என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, காப்பவரே, காண்பவரே, தினம் காப்பவரே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றே. உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. Praise the Lord. Good start. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற செய்தியிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டிருக்கிறேன் என்கிற ஒரு காரியத்தையும் ஒரு சத்தியத்தை குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். யோவான் 10வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறபடி, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். இது நம்முடைய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையாயிருக்கிறது. நான் என்னுடையவைகளை அறிந்தும். அப்போ அவர் என்னுடையவைகள்னு சொல்றது யாருன்னா உங்களையும் என்னையும் தான். அதே மாதிரி என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்று வசனம் சொல்லுகிறது. இதுக்கு இயேசு சொல்லும்போது இதை எப்படி கம்பேர் பண்ணி சொல்றாரு, இந்த அறிகிறத யாருக்கு ஒப்பா அறிகிறதா சொல்றாருன்ட்டு அதுக்கு முந்தின வசனத்துல போட்டிருக்கு, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும். அப்போ இயேசு தேவனை அறிந்திருக்கிற மாதிரியும் தேவன் இயேசுவை எப்படி அறிந்திருந்தாரோ அதே மாதிரி தான் நான் உங்களை அறிந்திருக்கிறேன், நீங்கள் என்னை அறிந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். இப்போ இந்த அறிந்திருக்கிறது அப்படின்னா அதுக்கு பல அர்த்தங்கள் வேதத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஒரு புது நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அறிமுகம் எப்படி இருக்கும்னா, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா சொல்ல மாட்டாங்க, அவங்க யார், அவங்க எதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அறிமுகம். ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அறிமுகப்படுத்துறதை தான் இன்ட்ரடியூஸ்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அறிதலை அறிமுகப்படுத்துதலை வேதத்தில் இங்கே சொல்லலை. 14வது வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, தேவன் பிதா என்னை அறிந்திருக்கிறது போல. அப்போ பிதா அவருடைய குமாரனை எப்படி அறிந்திருக்கிறார்? அந்த அறிந்திருக்கிறதுங்கிற வார்த்தை என்ன மீனிங்ல சொல்றாங்கன்னா, ஒரு ஆழமான ஒரு உறவை சொல்றாங்க. எப்படிப்பட்ட உறவுல அறிந்திருக்கிறாரா? ஒரு ஆழமான தகப்பன் பிள்ளைங்கிற ஆழமான உறவை அறிந்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய அன்பு அறிந்திருக்கிறார். அப்புறம் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை அந்த அறிகிறது அப்படிங்கிற வார்த்தை விளங்க பண்ணுகிறது. அப்புறம் பிதா இப்படி அறிந்திருக்கிறார். அடுத்தது வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் பிதாவை அறிந்திருக்கிறேன். இயேசு தேவனை அப்படி அறிந்திருக்கிறாராம். ஒரு தகப்பன் தம் பிள்ளை, ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனுடைய மடியில படுத்துக்கிட்டு அந்த அப்பாவோடைய நேச்சரை அப்படியே என்ஜாய் பண்ற மாதிரி அவருடைய பர்பஸ் என்ன, தன்னுடைய தகப்பன் என்ன விரும்புகிறாரு, எதுக்காக என்னை பெற்றெடுத்து இந்த உலகத்துல வைத்திருக்கிறார் என்கிற நோக்கத்தையும் திட்டத்தையும் இயேசுவானவர் அறிந்திருந்தார். எதுக்காக நான் பூமிக்கு அனுப்பப்பட்டேங்கிறத இயேசு அறிந்திருந்தார். அது யாருடைய விருப்பம், யாருடைய திட்டம், யாருடைய நோக்கங்கிறது மகன் தந்தைக்குமான ஒரு புரிதல், ஒரு உறவை அது சொல்லுகிறது. அப்போ அடுத்த வசனத்துல இதுக்கு ஒப்பா, இதுக்கு அப்படியே இதே மாதிரி நான் எப்படி பிதா என்னை அறிந்திருக்கிறாரோ அதே மாதிரி நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்போ உங்களை குறித்த திட்டம், நோக்கம், உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற, இயேசுவுக்கும் இருக்கிற உறவு, இதெல்லாம் தான் அந்த அறிகிறது அப்படிங்கிற வார்த்தையில அடங்குது. அதனால தான் நம்ம சொல்றோம், கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டிருக்கிறேன். இதுக்கு படவிளக்கமாய் கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஒரு ஆடு ஒரு மேய்ப்பனை சொல்றாரு. நானே நல்ல மேய்ப்பன்னு சொல்றாரு. அப்போ நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை அறிந்திருக்கிறார். எத்தனை ஆடு என்கிட்ட இருக்குது, அந்த ஆடுனுடைய தேவை என்ன, அந்த ஆடுக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிறத ஒரு நல்ல மேய்ப்பனால தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு கூலியாளால அதை பார்த்துக்கிறதுக்காக ஒருத்தரை நியமிக்கிறவங்க, அந்த நியமிக்கப்பட்டவரால் ஆடுகளை நல்ல மேய்ப்பனை போல பார்த்துக்கொள்ள முடியாது. அப்போ இந்த குவாலிட்டி என்ன வேணும்னா, தேவன் என்னை அறிந்திருக்கிறார் அப்படின்னா உங்க பேரை அறிந்திருக்கல, உங்க குடும்பத்தை அறிந்திருக்கல, உங்களுடைய உள்ளான மனுஷனுடைய வெளியில நீங்க சொல்ல முடியாத, சொல்லிக்க முடியாத உங்களுடைய விருப்பங்களா இருக்கட்டும், உங்களுடைய கவலைகளா இருக்கட்டும், உங்களுடைய தேவைகளா இருக்கட்டும், இதை நம்மளுடைய நல்ல மேய்ப்பனாகிய இயேசு அறிந்திருக்கிறார். நீங்க எப்பேற்பட்ட ஒரு பாவத்திலிருந்து நீங்க இருந்தாலும் அந்த பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிறார் என்று எழுதியிருக்கிறது.
அப்போ தேவன் உங்களை அறிந்திருக்கிறாருங்கிறது உங்களுடைய ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட அவர் அறிந்தவராக இருக்கிறார். அதை தான் நம்ம பாடணும். அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். யார? உங்களையும் என்னையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஜஸ்ட் மனுஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி, இவர் பேர் வந்து அருண், இவர் பேர் வந்துட்டு ஜேம்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை, இவர் பேர் பேதுரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேரையோ அவருடைய குடும்ப சூழ்நிலையோ அறிந்திருக்கிறார் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற ஏக்கங்களையும் எண்ணங்களையும் அவர் அறிந்தவராயிருக்கிறார். தாவீது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீதை ராஜா வாக்குனாரு. தாவீது என்ன பண்ணாரு? அவர் பெருசா ஒன்றும் பண்ணல, ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, இந்த வசனத்தை தியானிக்கும் போது நான் தாவீது கிட்ட இருந்த எந்த குவாலிட்டியை பார்த்துருந்தேன் தெரியுமா? அவர்கிட்ட அநேக குவாலிட்டி இருந்துச்சு. அதுல ஒரு குவாலிட்டி, அவன் தன்னுடைய ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்க ரெடியா இருந்தான். அவன் ஒரு நல்ல மெய்ப்பனா இருந்தான் தன்னுடைய ஆடுகளுக்கு. தன்னுடைய ஆடுகளை சிங்கமும் கரடியும் வேட்டையாடும் போது அதுக்கு எதிராய் போரிட்டு தன்னுடைய ஆடுகளை பாதுகாத்தான். இது ஒரு நல்ல மெய்ப்பனுடைய குவாலிட்டி. அவன் தன்னுடைய ஆடுகளை அறிந்திருந்தான். அந்த ஆடுகள் தாவீதினுடைய சத்தத்தை அறிந்திருந்தது. இதுதான் அவனை ராஜாவாக்குறதுக்கு இருந்த ஒரு குவாலிட்டி. ஆடுகளையே இவ்வளவு பாதுகாப்பா அவன் பார்த்துக்கிறான்னா, இஸ்ரவேல் ஜனங்களை அவனை ராஜாவா உயர்த்தும் போது இதே மாதிரி தானே அவங்களுக்கும் அவன் பார்த்துருப்பான் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியை தேவன் தாவீது இடத்துல பார்த்துருக்கலாம். பாருங்க, இது வந்து ஒன் சைடு கிடையாது, இது வந்து டபுள் வேவா இருக்கணும். அவர் அறிந்திருக்கிற மாதிரி, அதுதான் முதல்ல. பிதா என்னை அறிந்திருக்கிறது போல நான் அவரை அறிந்திருக்கிறேன். பிதா நம்மளை அறிந்தவராயிருக்கிறார். இயேசு நம்மளை அறிந்தவராகவே இருக்கிறார். நாம் அறியப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இங்க எங்க நம்மளுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வருது, இதுல எப்போ நமக்கு கனி கிடைக்கும்னா, பாருங்க, ஆதாமும் ஏவாளும், நான் ஆதியாகமம் 4வது அதிகாரம் 1வது வசனத்துல போட்டிருக்கோம். ஆதாம் ஏவாளை அறிந்து ஒரு பிள்ளையை பெற்றான். அப்போ அவங்க ஒருத்தரை ஒருத்தர் எந்த அளவுக்கு டீப்பா அறிந்து கொள்கிறார்களோ அப்போ அங்க ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது, ஒரு பலனை அவர்கள் அடைகிறார்கள். இது மனுஷனுக்கு இடையிலேயே நடக்கும்போது நீங்க உங்களை அறிந்த இயேசுவை நீங்க அதிக அதிகமா அறியும் போது, அவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது, அவருடைய உறவுல நீங்க தெளிவாய் அவருடைய உறவுல கட்டப்படும் போது, அவருடைய உறவின் ஆழத்தை, அவருடைய அன்பின் ஆழத்தை நீங்க புரிந்து கொள்ளும்போது, ரிகக்னைஸ் பண்ணும்போது, உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதை தான் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற சத்தியத்தில் யோவான் 10வது அதிகாரம் 15வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். இதை சொன்னது மாத்திரம் இல்லை, அவர் ஜீவனையும் கொடுத்தார். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் இயேசுவால் அறியப்பட்டிருக்கிறேன், என்னுடையவைகள் என்னை அறிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனா நாம் அவரை அறிந்திருக்க வேண்டும். எப்படின்னா, இயேசு அவருடைய பரமபிதாவாகிய தேவனை எப்படி அறிந்திருந்தாரோ, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய திட்டம் என்ன, அப்பாவோட பாசம்னா என்ன, அப்பாவுடைய நேச்சர் எப்படி என் மேலே இருக்குது, அவருடைய கிருபை, அப்பாவுடைய குணம் என்ன, அவர் எது செஞ்சாலும் என்ன விலக்கி வைக்க மாட்டார், அவர் நல்ல தகப்பன், நல்ல மேய்ப்பன். இந்த எல்லா குவாலிட்டியும் நம்ம ஆண்டவர்கிட்ட பார்க்கணும். நம்ம அவரை அதிக அதிகமாய் அறியணும். இந்த அறிகிறதுங்கிற வார்த்தையில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, யாருன்னு அறிந்து கொள்ளுகிறதுல இருக்குது, ரெகக்னைஸ் பண்ணுறதுல இருக்குது. ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையான அறிகிறதுங்கிறது ஒரு குழந்தையை உண்டாக்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு இன்னர், ஒரு உறவினுடைய ஆழம், உறவினுடைய அடுத்த கட்டம், இது எல்லாமே இந்த ஒரு வார்த்தையில், வேதத்தில் எங்கெல்லாம் அறிகிறதுங்கிற வார்த்தை இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் இந்த ஒரே பதம் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதனால தேவனை அறிகிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். அவர் நம்மளை எப்போதுமே அறிந்திருக்கிறார். அவர் நம்மளுடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறார். அவர் நம்மளுடைய ஏக்கங்களை அறிந்திருக்கிறார். அவர் நான் நடந்தாலும் என்னை அறிகிறார், நான் படுத்திருந்தாலும் என்னை அறிந்திருக்கிறார், நான் ஒன்றும் செய்யாமல் சும்மா உட்கார்ந்திருந்தாலும் என்னை அறிந்தவராகவே இருக்கிறார். ஏன்னா அவர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார், என்னை காண்கிற தேவனாயிருக்கிறார், என்னை காக்கிற தேவனாயிருக்கிறார், என்னை சுற்றி சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு அப்படியே மதில் போல சூழ்ந்து தான் உங்களை வெளியிலேயே கொண்டு வர்றாரு. நம்ம ஏதோ நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு பாதுகாப்பான ஒரு காரியத்தில் பாதுகாப்பாக இருக்கிறோம்னு நினைக்கிறோம். இல்லை, தேவ ஆவியானவருடைய பாதுகாவல் நமக்கு இல்லைன்னா நம்மளை எங்கிருந்தும் எதிலிருந்தும் யாராலையும் காப்பாற்ற முடியவே முடியாது. பாருங்க, இயேசுவை அறிந்தவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள், இயேசுவால் அறியப்பட்டவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால என் கஷ்டம் யாருக்கு தெரியும், என் நிலைமை யாருக்கு தெரியுங்கிறதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு, என்னை அறிந்த நல்ல மேய்ப்பன், ஆடுகளை அறிந்த நல்ல மேய்ப்பன், பிள்ளையை அறிந்த நல்ல தகப்பன் என்னோடு இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார். நான் யாருங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக நான் ஆழமாக தெரிந்து கொள்ளுகிறேன். அதனால் போய் புலம்பலுக்கு எதிராய் நான் மாறுகிறேன். ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியாய் நான் மாறுகிறேன். அப்படியா இந்த காலை வேளையிலெல்லாம் அறிக்கை செய்வோம், நான் கிறிஸ்துவுக்குள் அறியப்பட்டவனாயிருக்கிறேன். அவருடைய சத்தம் எனக்கு நல்லா கேட்கும். மேய்ப்பனின் சத்தத்தை ஆடுகள் அறிகிறது போல தேவனுடைய சத்தம் என்னுடைய தொழிலில், கணவன் மனைவிக்கு இருக்கிற இடத்துல இருக்கிற உறவுல, பிள்ளைகளிடத்துல இருக்கிற அன்புல, எல்லாத்துலேயும் அவர் என்னுடைய தகப்பன், என்னுடைய மேய்ப்பன் என்ன எனக்கு சொல்லுகிறாரோ நான் அவரது சத்தத்தை கேட்கிறவராயிருக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு காரியம், அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டவனாயிருக்கிறேன், அறியப்பட்டிருக்கிறேன். நீங்க ஒவ்வொருவரையும் சொல்றேன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், நீங்கள் கிறிஸ்துவால் அறியப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள். பிதா இயேசுவை அறிந்தது போல, பரம தகப்பன் இயேசுவை அறிந்தது போல, அவர் எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணாரு, எங்கெல்லாம் அவரை பாதுகாத்தாரு, அவருக்கான நேரம் வர வரைக்கும் யாரும் அவர் மேல கை போடவே முடியல பாருங்க. அவரா தன்னை ஒப்பு கொடுக்கிற வரைக்கும் தேவன் அவரை விசேஷித்த விதமாய் வழி நடத்தி கொண்டு போனார். அவரோடு கூட இருந்து அவருடைய வல்லமைகளை, அவருடைய மாட்சிமையை, அவருடைய மகிமையை இந்த உலகத்துக்கு பிரதிபலிச்சார் பாருங்க. அப்படியே டிட்டோ இயேசு இப்போ அதே மாதிரி நம்மளுடைய தகப்பனாய் இருந்து நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்க அவருடைய வல்லமையையும் மாட்சிமையையும் மகிமையையும் உங்க மூலமா அவர் பிரதிபலிக்கிறவராயிருக்கிறார். பரமபிதாவானவர் தேவனை அறிந்திருக்கிறது போல இயேசு கிறிஸ்து என்னை அறிந்திருக்கிறார். எல்லாரும் சொல்லுவோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் அறியப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த பாடலை பாடுவோம். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர்.
எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வாரத்தின் முதல் நாளை ஆண்டவரே எங்களுக்காக நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். நாங்கள் செய்கிற காரியங்களில் இன்னையுடைய எங்களுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் தேவன் அறிந்திருக்கிறீர். நான் தேவனால் அறியப்பட்டிருக்கிறேன் என்கிற சத்தியமும் இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீர் அறிந்திருக்கிற விதம் ஆராய்ந்து அறிய முடியாது ஆண்டவரே. என்னை குறித்து எங்களை குறித்து நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிற விதத்தை எங்களால் யோசிக்க கூட முடியாது ஆண்டவரே. இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியுமாங்கிற காரியத்தை கூட தேவன் அறிந்திருக்கிறீர். வசனம் சொல்லுகிறபடி மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறாருங்கிறபடி ஆண்டவரே, நாங்கள் வெளியில சொல்ல முடியாத எங்களுடைய துக்கங்களையும் கண்ணீரையும் நீர் அறிகிறவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா. உம்முடைய அன்பை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், அப்பாவோட அந்த நேசத்தையும் பாசத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், நீங்கள் எப்படி எங்களை அறிந்திருக்கிறீர்களோ நாங்களும் உங்களை அறிய விரும்புகிறோம் ஆண்டவரே. சத்தியத்தை அறியுங்கள், அது உங்களை விடுதலை ஆக்குங்கிறபடி ஆண்டவரே, இயேசுவை அறிகிற அறிவினாலே நாங்கள் நிரப்பப்பட, தேவ பிள்ளைகள் நிரப்பப்பட அவங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. இயேசுவின் அன்பு, இயேசுவின் சிலுவை ரத்தம், இயேசுவின் சிலுவை, எனக்காக இயேசு சிலுவையில் சுமந்த காயங்களால் நான் சுகமானேங்கிறதெல்லாம் நாங்கள் அறியும்படியாய், அதனுடைய பலனை நாங்கள் அனுபவிக்கும்படியாய் ஆண்டவரே. உறவுல ஒருத்தர் மாத்திரம் அறிகிறதல்ல, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அறிகிறது போல நானும் என்னுடைய தகப்பனும் ஒருவரை ஒருவர் அறிகிறோம் ஆண்டவரே. நீங்களும் நானும் அப்படிப்பட்ட உறவுல இந்த உலகத்துக்கு மத்தியில் கட்டப்பட்டு அதனுடைய பலனை, அதனுடைய வல்லமையை நாங்கள் சாட்சியாக இந்த உலகத்துக்கு காண்பிக்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. எங்களை ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் வனைந்து போடுங்க ஆண்டவரே. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவங்க ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் அறியப்பட்டிருக்கிறார்கள் என்கிற வெளிச்சம் அவர்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. யாரும் என்ன பார்க்கல, வாலிபர்களுக்கு மத்தியில் ஆண்டவரே, அவங்க யாரும் என்ன பார்க்கல, யாரும் என்ன கவனிக்கல, தாய் தகப்பனை விட்டு நான் தூரத்தில் இருக்கிறேங்கிற எண்ணமெல்லாம் ஒளிந்து நான் தேவனால் அறியப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வெளிச்சத்தில் பிள்ளைகள் நடக்கட்டும். தேவனுக்கு அடுத்த காரியத்தில் ஒரு தெய்வீக பயத்தோடு பிள்ளைகள் இருக்கிற இடத்துல கிறிஸ்துவை பின்தொடரட்டும் ஆண்டவரே. இயேசுவை பின்தொடரட்டும் அப்பா. தகப்பனை பின்தொடரட்டும் ஆண்டவரே. மெய்ப்பனை பின்தொடரட்டும் அப்பா. வாலிபர்கள் மாத்திரமல்ல, பெரியவர்கள் எல்லாரும் ஆண்டவரே செய்கிற வேலையில உண்மையும் உத்தமமாயிருந்து தேவனால் நான் அறியப்பட்டிருக்கிறேன், நான் செய்கிற காரியத்தை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய எண்ணங்களை அவர் அறிந்திருக்கிறார் அப்படிங்கிற வெளிச்சத்தில், அப்படிங்கிற காரியங்கள் எல்லாம் உணர்ந்து ஆண்டவரே செய்கிற வேலைக்கு உண்மையாய் கிறிஸ்துவ சாட்சிப்படுத்தும்படியாய் வேலை ஸ்தலங்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே, குடும்ப உறவுகளாய் இருக்கட்டும், உறவினர்களுக்கு மத்தியில் இருக்கட்டும் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் உமக்கடுத்த காரியத்தில் நீர் இருக்கிறீர். தேவன் இவர்களோடு கூட இருக்கிறாருங்கிறத இந்த உலகம் பார்க்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளோடு நீங்கள் இருக்கிறீங்கிறத இந்த உலகம் பார்க்கும்படியாய் பிள்ளைகளை நீர் அதிசயங்களாகவும் அற்புதங்களாகவும் மாற்றுகிறீர் ஆண்டவரே. கன்மலையின் உயரத்தில் அவங்களுக்கு நீர் பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர். உயர்வுக்கு நேராய் அவர்கள் செட்டைகளை விரித்து பறக்கும்படியாய் பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளுக்கான காரியத்தையும் இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறீர். இயேசுவின் நாமத்தினால நான் அப்படியாய் ஆசீர்வதிக்கிறேன். பலவீனங்கள் எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே, பலனாய் மாறட்டும். நீர் அறிந்திருக்கிறீர், நீர் மாத்திரமே அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, வேறொருவரும் இல்லை. எனக்கு பக்கத்தில் இருக்கிற என்னுடைய கம்பானியன் இல்லை, நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிற மனிதர்கள் அல்ல ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவாகிய நல்ல மேய்ப்பன், நல்ல தகப்பன் நீர் மாத்திரமே என்னை அறிந்திருக்கிறீர். உங்கள் இடத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், ஆசீர்வதித்து நடத்துகிறீர். தேவ தூதர்களை கொண்டு எங்களுக்கு முன்பாக நீர் பந்தியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே. அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஞானத்தை எங்களுக்குள்ள வைங்க. அப்படியாய் நீர் செய்கிறீர். பிள்ளைகளை அப்படியாய் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.